Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா அறன்வலியுறுத்தல். அலகு 7ல இலக்கியம் தமிழ் அறிஞர்களுள் தமிழ் தொண்டும் தான் வந்துட்டு திருக்குறள் தலைப்பு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒழுக்கமுடைமை பார்த்தாச்சு, பொறையுடைமையும் பார்த்தாச்சு, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அருளுடைமை, இந்த 5 அதிகாரமும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அறன்வலியுறுத்தல். அறத்துப்பால்ல 38 அதிகாரங்கள் இருக்குதுங்கிறது நம்ம பார்த்துருக்குறோம். அதுல 3 இயல்கள் இருக்குது. பாயிரவியல்ங்கிறதுலதான் வந்துட்டு இந்த அறன்வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது. ஃபர்ஸ்ட் குறள் பார்க்கலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறம் ஒருவருக்கு சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். ஆகையால் இந்த அறத்தை காட்டிலும் ஒரு உயிருக்கு வேறு என்ன நன்மை இருக்க முடியும்? அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, அறம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். இந்த அறத்துக்கு மேல வேற என்ன வேணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். அறம் தான் ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த செல்வம் அப்படின்னு இந்த குறள்ல சொல்ல வராங்க. அறத்தினும் உங்கு அப்படின்னா அறத்தை காட்டிலும், அறத்தை காட்டிலும் வேற என்ன தேவை நமக்கு அப்படிங்கிறது தான் இதுல வருது. ஆக்கம் அப்படின்னா அதுக்கு பொருள் நன்மை, பயன், வளர்ச்சி, செல்வம். இலக்கண குறிப்பு ஈனும் அப்படிங்கிறதுக்கு வினைமுற்று, செல்வமும் முற்று உம்மை எவனோ வினா அசைச்சொல். அடுத்த குறள் பார்க்கலாம். அறத்தினும் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினும் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை காட்டிலும் ஒருவனுக்கு சிறந்த நன்மையும் இல்லை, அந்த அறத்தை மறந்து விடுவதை காட்டிலும் ஒருவனுக்கு பெரிய கேடும் இல்லை. அதாவது இதுல என்ன, இந்த குறள்ல என்ன சொல்ல வராங்கன்னா, அறத்தை விட ஒரு சிறந்த நன்மை எதுவுமே கிடையாது. அந்த அறத்தை மறந்து விட்டீங்க அப்படின்னா அதை விட பெரிய அழிவும் உங்களுக்கு எதுவுமே இல்லை. அதாவது என்னன்னா, அறங்கிறது நம்ம கிட்ட இருக்கணும், அதுதான் நமக்கு நன்மை, சிறப்பு, செல்வம் எல்லாமே அப்படிங்கிறது தான் இது இந்த குறள்லையுமே கிட்டத்தட்ட நமக்கு சொல்ல வராங்க. அறத்தினும் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்திலும் ஊங்கில்லை கேடு.
அறத்தை காட்டிலும் ஒருத்தவனுக்கு சிறந்த நன்மைங்கிறது எதுவும் இல்லை. அதை மறந்தீங்க அப்படின்னா அதுல பெரிய கேடுங்கிறதும் உங்களுக்கு அதை விட கேடுங்கிறது எதுவுமே கிடையாதுங்கிறத சொல்ல வராங்க. சொற்பொருள் பார்க்கலாம். கேடு அழிவு, ஆக்கமும் செல்வமும், ஆக்கமும்னா செல்வமும், இலக்கண குறிப்பில ஆக்கமும் அப்படின்னா முற்று உண்மை. மூணாவது குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே சொல்லும் வாய் எல்லாஞ் செய. ஒருவர் தன்னால் இயன்ற எல்லா வகையிலும் இடையறாமல் அற செயல்களை செய்ய வேண்டும். எங்கு சென்றாலும் எப்போது வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த இடங்களில் எல்லாம் அறம் சார்ந்த செயல்களை விடாமல் செய்ய வேண்டும். அதாவது இது என்னன்னா, ஒருவர் தன்னால் எந்த அளவுக்கு எல்லா வகையிலையும் எந்த எந்த இடம் கிடைச்சாலும் எந்த வகையில இருந்தாலும் நம்ம வந்துட்டு விடாம கொஞ்சம் கூட கேப் விடாம நம்ம வந்துட்டு அறம் செயல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதை பத்தியும் யோசிக்க கூடாது, நம்ம செய்யறத செஞ்சுக்கிட்டே இருக்கணும், எங்க சென்றாலுமே சரி. சோ அந்த இடங்களிலெல்லாம் அறம் சார்ந்த செயல்களை விடாமல் செய்யல் வேண்டும். அதுதான் இதுல இந்த குறள்ல சொல்ல வராங்க. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே ஓவாதே ஒல்லும் வாய் எல்லாம் ஜெய. எந்த இடம் நீங்க எல்லா வகையிலையும் எந்த கேப் கிடைச்சாலும் அந்த இடத்துல நீங்க வந்து அறச்செயல் செய்ய தவறக்கூடாது, செய்ய வேணும். இது எப்படிலாம் செய்யணுங்கிறது தான் இந்த குறளோட இது. எப்படி செய்யணும்னா, அரசு எல்லா வகையிலும் இடையூறாமல் அறச்செயல்களை செய்ய வேண்டும். எப்போது வாய்ப்பு கிடைத்தாலும் செய்ய வேண்டும். அறம் சார்ந்த செயல்களை விடாமல் செய்ய வேண்டும்ங்கிறது தான் இந்த குறளோட பொருள். சொற்பொருள் பார்க்கலாம். ஒல்லும் வகையான் அப்படின்னா தன்னால் இயன்ற வழியில், நம்மளால முடிஞ்ச வழியில முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்யணும். ஓவாதே அப்படின்னா ஓயாமல் செய்யணும், விடாமல். இலக்கண குறிப்பு, ஒல்லும்னா பெயரெச்சம், ஓவாதே எதிர்மறை வினையெச்சம், ஒல்லும் வாய்னா வினையாளனையும் பெயர், செய்ய வியங்கோள் வினைமுற்று. குறள் 4. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பெற. ஒருவன் தன் மனதில் குற்றமில்லாதவனாக இருப்பதே சிறந்த அறம். அதாவது இதுல முதல்ல இந்த குறள்ல தான் நமக்கு வந்து அறம்னா என்னங்கிறதையும் சொல்லுவாங்க. சிறந்ததே அறம், மற்ற அறங்கள் எல்லாம் வெறும் ஆர்ப்பாட்டமான தன்மையுடையவை.
ஒருவன் தம் மனதுல குற்றம் இல்லாதவனா, அதாவது தூய்மையானவங்களா இருக்கிறது தான் வந்து சிறந்த அறம். ஒருவன் தம் மனதுல எந்த குற்றம் இது இல்லாம தூய்மையா இருக்கிறாங்க இல்லையா, அப்படி இருக்கிறது தான் வந்துட்டு சிறந்த அறம். மற்ற அறங்கள் எல்லாம் வெறும் ஆர்ப்பாட்டமான தன்மை உடையவை. அதுதான் இங்க சொல்ற உண்மையான அறம் மன தூய்மையிலேயே உள்ளது. இதான் இங்க பாயிண்ட். உண்மையான அறங்கிறது மன தூய்மையிலேயே உள்ளது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீர பெற. சொற்பொருள் மாசிலன், மாசிலன் ஆதல் அப்படிங்கிறது தூய்மைவனாக இருத்தல். இலக்கண குறிப்பு ஆதல்ங்கிறது தொழிற்பெயர், ஆகல நீர அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று, மனத்துக்கண் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை உருபு. இதுல ஆகல நீர பெற அப்படிங்கிறது நம்ம இங்க சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆகல நீரன்னா ஆர்ப்பாட்டமான தன்மையுடையவை, ஆர்ப்பாட்டமான தன்மையுடையவை. அடுத்து குறள் 5. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இந்த குறளையே கிட்டத்தட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதாவது பொறாமை, பேராசை, கோபம் மற்றும் கடுஞ்சொல். இன்னாஞ்சொல்னா கடுஞ்சொல், அழுக்காறுனா இது சொல்ற அடுத்து. ஆகிய இந்த நாளும் பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் இந்த நாளும் இல்லாம வாழ்ந்தாலே அறம்தான். இந்த நான்கையும் நீங்கி வாழ்வதே உண்மையான அறச்செயல். இந்த பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் இந்த நாளும் இல்லாம வாழ்றதுதான் அறம். இந்த நான்கையும் நீங்கி நம்ம உண்மையா வாழுறோம்னா அதுக்கு பேர் தான் அறச்செயல். அழுக்காறு, அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா கோபம், சினம், இன்னா சொல்னா கடுஞ்சொல், நான்கும் இழுக்கா இயன்றது அறம். மிசைவான், சாரி இது வராது, இது கிடையாது. இலக்கண குறிப்பு இழுக்கா, இழுக்காங்கிறது வினையெச்சம்.
நான்கும், இந்த கும் அந்த மாதிரி வருதுன்னா அதுக்கு பேரு முற்றுமை. இது இந்த குறள்ல நமக்கு நிறைய வர்றதுனால முற்றுமை இலக்கண குறிப்புல நிறைய இருக்கும். அடுத்து அன்றறிவாம் எண்ணாது அறச்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் எண்ணாது அறச்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாளைக்கு செய்யலாம் என்று ஒத்தி போடாமல் இப்போதே அறச்செயல்களை செய்யுங்கள். ஏனெனில் நாம் இருக்கும் காலத்தில் அந்த அறமே அழிவில்லாத துணையாக உடன் வரும். அதாவது இந்த குறள் என்ன நமக்கு சொல்ல வராங்கன்னா, அறச்செயல் ஓகே நம்ம நாளையிலேருந்து இத பார்த்துக்கலாம், இல்ல பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம், இதை இப்ப வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் காலம் கழிச்சு பார்த்துக்கலாம், இல்ல நமக்கு வசதி வந்ததுக்கு அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒத்தி போடாம இப்போதே அறச்செயல்கள், அதாவது வந்து நம்மள வந்து அதிகமா செய்யணுங்கிறது இல்ல, நம்மளால முடிஞ்ச அறச்செயலை நம்ம செய்யணும், அவ்வளவுதான். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாளைக்கு செய்யாமல், இல்ல நாளைக்கு செஞ்சுக்கலாம் இப்ப வேணாம் அப்படின்ட்டு ஒத்தி போடாமலோ இப்போதே அந்த அரசியலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நாம் இறக்கும் காலத்தில், நமக்கு வயசாகி இறக்குற போற நேரத்துல அந்த காலத்துல அந்த அறம்தான் வந்து அழிவில்லாத துணையாக உடன் வரும். புரியுதுங்களா? அதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் துணையா வரும் அப்படின்னு இந்த குறளை சொல்றாங்க. அன்றறிவாம் எண்ணாத அறச்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. சொற்பொருள், பொன்றுங்கால்னா அழியும் காலத்தில், அழியும் காலத்துல அதுதான் நமக்கு துணையாக வருங்கிறது தான் இந்த குறள். இலக்கண குறிப்பு, அறிவாம். அறிவாம்னா தன்மை பன்மை வினைமுற்று, எண்ணாது வினையச்சம், செய்க வியங்கோள் வினைமுற்று. குறள் 7. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்தான் இடை. அறநெறி இதுதான் என்று விளக்கி கூற வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இதுதான் இந்த அறநெறி அப்படிங்கிறதுலாம் நமக்கு இதுல தெளிவுபடுத்த தேவை கிடையாது, அவசியம் அதுக்கான அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா, பல்லக்கை தூக்கி செல்பவனுக்கும் அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடையிலான வேறுபாட்டிலே அறத்தின் பயன் வெளிப்படும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. பல்லக்கை தூக்கி செல்பவனும் அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடையிலான வேறுபாட்டிலேயே அறம், அதாவது ஒருவன் அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் அவன் செய்த அறம் அல்லது பாவத்தின் விளைவு.
அறநெறி இதுதான் என்ன விளக்கி கூற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு பல்லக்கின் தூக்கி செல்பவனுக்கும் அதில் அமர்ந்துனா இறந்ததுல இருப்பாங்க இல்லையா, அதில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடையிலான வேறுபாட்டிலே அறத்தின் பயன் வெளிப்படும். என்ன அப்படின்னா ஒருவன் அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் அவன் செய்த அறம் அல்லது பாவத்தின் விளைவு அப்படின்னு இந்த குறள்ல நமக்கு சொல்ல வராங்க. சொற்பொருள் அறத்தாறுனா அறவழி, சிவிகைனா பல்லக்கு, ஊர்ந்தான்னா அமர்ந்து செல்பவன். இலக்கண குறிப்பு அறத்தாறு ஆறாம் வேற்றுமை தொகை, வேண்டா வியங்கோள் வினைமுற்று. குறள் 8. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள், ஒருவன் தன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட வீணாகாமல் இடைவிடாமல் அறச்செயல்களை செய்தால் அந்த அறமே அவனுடைய வாழ்நாள் முழுவதும் பிறவி பெருங்கடலை தாண்டி செல்லும் வழியை அடைக்கும் கல்லாக. அதாவது இந்த குறள் என்ன நமக்கு சொல்ல வராங்கன்னா, ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு நாள் கூட விடாம வீணாக்காமல் என்னன்னா அந்த அற செயல்களை வந்துட்டு அவன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அந்த அறமே அவனோட வாழ்நாள் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிறவி பெருங்கடல் தாண்டி செல்லும் வழியை அடைக்கும் கல்லாக அதாவது இருக்கும் அப்படின்னா மீண்டும் பிறவாமல் தடுக்கும், அதாவது மோட்சத்தை அருளும். ஏன்னா நாம ஏதாவது தப்பு செஞ்சு அடுத்த ஜென்மத்துல அது நம்ம திருப்பி திருப்பி நம்மள மனுஷன் அந்த மாதிரி பிறக்க வைக்கிறது தான் சொல்ல வராங்க. ஒருவன் தன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட வீணாகாமல் இடைவிடா அறச்செயல்களை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா போதும், நீ நிறைய செஞ்சுட்ட, நீ இனிமேட்டுக்கு நீ செஞ்ச போதும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு இந்த பெருவி பெருங்கடல் தாண்டி செல்லும் வழியை அடைக்கும் கல்லாக, அதாவது மீண்டும் பிறவாமல் தடுக்கும், மோட்சத்தை அடைவோம் அப்படின்னு இதுல சொல்ல வராங்க. சொற்பொருள் வீழ்நாள்னா வீணான நாள், வழியடைக்கும் கல் மீண்டும் பிறவாமல் தடுக்கும் வழி. நன்றாற்றின் வினை, இலக்கண குறிப்புல நன்றாற்றின்னா வினையெச்சம், வாழ்நாள் வினைத்தொகை, வழியடைக்கும்னா வினைத்தொகை.
ஒன்பதாவது திருக்குறள் பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம், மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம், மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல. அறவழியால் வருவதே உண்மையான இன்பம். மற்ற வழிகளில் வரும் இன்பம் எல்லாம் நிலையற்றவை, அவை புறம்பானவை. அதாவது அத்தகைய இன்பங்களுக்கு புகழும் இல்லை, அறம் சார்ந்த வாழ்வே நிலையான இன்பத்தையும். அதாவது இந்த குறள்ல நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அறவழியில் வருவதுதான் வந்துட்டு நமக்கு உண்மையான இன்பம் வந்து அதுலதான் நமக்கு உண்மையான சந்தோஷம் இருக்குது. மற்ற வழியில நமக்கு இன்பங்கள் கிடைக்குது அப்படின்னா அது வந்து நிலையானது கிடையாது. அந்த நிமிஷம் மட்டும்தான் அந்த நமக்கு இன்பங்கள் இருக்கும். ஆனா ஒரு அறவழி நம்ம செய்யறோம்னா அந்த இன்பம் சந்தோஷம் வந்துட்டு நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த அதுக்கு அதாவது நமக்கு அந்த நிலையானது கிடையாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிமிஷத்துக்கு வர்றதுக்கு வந்துட்டு அத்தகைய இன்பங்களுக்கு புகழுமே கிடையாது. சோ இதுல என்ன சொல்ல அறம் சார்ந்த வாழ்வு தான் நிலையான இன்பத்தையும் நல்ல பெயரையும் நமக்கு தரும் அப்படிங்கிறத இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. அறத்தான் வருவதே இன்பம், அறத்தினால வர்றதுதான் இன்பம், மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல்லை, நிலையான புகழும் இல்லை அப்படிங்கிறத இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. சொற்பொருள் புறத்த அப்படிங்கிறதுனா வெளிப்படையானவை, அறத்தான்னா அறவழியால், இலக்கண குறிப்பு இன்பம்னா தொழிற்பெயர், இல குறிப்பு வினைமுற்று, அறத்தான் மூன்றாம் வேற்றுமை உருபு. பத்தாவது திருக்குறள். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. ஒருவன் செய்யத்தக்க செயல்களில் சிறந்தது அற செயல்தான். ஒருவன் செய்ய வேண்டிய செயல்களையே சிறந்த செயல் என்ன அப்படின்னா அது இந்த அற செயல் தான். அது போல ஒருவன் விலகத்தக்க செயல்களில் சிறந்தது என்னன்னா இந்த தீய செயல்லாம் இருக்கு இல்லையா, சோ அது ஒருவன் செய்ய வேண்டிய செயல சிறந்ததுன்னா அற செயல். ஒருவன் விலக்கத்தக்க செயல்களில் சிறந்தது எதுனா தீய செயல் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. அறம் செய்யப்படுவதற்கும் பழி விலகப்படுவதற்கும் உரியது அப்படின்னு இதுல சுருக்கமா இந்த பிராக்கெட்ல இருக்கு. சொற்பொருள் ஓரும், ஓரும்னா சிறந்த, பழி குற்றம், உயர்பாலது விலகத்தக்கது.
ஸோ இதோட இந்த அறன்வலியுறுத்தல் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது TNPSC exam prepare பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.